எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காமிடமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுத்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன்தான். இயல் இசை நாடகம் நடிப்பு போன்ற மேலும் பல அனைத்து விதமான ஆயக்கலைகளுக்கும் அதிபதி சுக்கிரன். நீங்கள் சொகுசான எல்லா வசதிகளையும் கொண்ட பங்களாவில் வாழ்வதற்கான காரணகர்த்தா சுக்கிரன். சொகுசான வாகனயோகங்கள் சொத்துக்கள் அமைவதற்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ்வதற்கும் வசீகரத்தன்மையோடும் மேனிப்பொலிவுடன் வாழ்வதற்கெல்லாம் சுக்கிரன் தான் காரணகர்த்தா. இன்னும் சொல்லப்போனால் சுபகிரகமான குரு ஒரு வருடகாலங்களில் பிரித்து கொடுக்கக்கூடிய யோகங்களை இந்த சுக்கிரன் இருபது முப்பது நாட்களுக்குள்ளாகவே அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு ஆறாமிடமென்பது மிகச்சிறப்பான இடமென்று சொல்ல முடியாது. என்றாலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகாதிபதி. ஒரு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அதிர்ஷ்டங்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும். இந்த வகையில் பார்க்கின்றபோது இவ்வாறான சுக்கிரனின் அமைப்பு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக ஏதாவது உங்களுடைய சொத்தை விற்க வேண்டும், வீட்டை விற்க வேண்டும், இடத்தை விற்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் விற்பனை செய்தால் லாபகரமாக அமையும். ஏனெனில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தை வலுவாக பார்வையிடுகிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுவரையிலிருந்து வந்த திருமண தடைகள் தோஷங்கள் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. ஏனெனில் சுபகாரியங்களுக்கு காரணகர்த்தாவான சுக்கிர பகவான் பன்னிரண்டாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக சாதகமாக உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் ஜென்மசனி காலகட்டமான இந்த காலகட்டத்தில் சனிபகவான் வக்ரநிலையில் இருப்பதால் சுப நிகழ்வுகளில் நல்லபல அதிர்ஷ்ட வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதற்கு முன்னதாக திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போயிருந்த பேச்சுவார்த்தைகள் மறுபடியும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பித்து வெற்றி கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருக்கும் போது சுக்கிர பகவானின் வீட்டில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பத்திரம் எழுதப்படாத சொத்துக்களை உங்கள் பெயரில் பத்திரம் எழுதி முடிக்கலாம்.
கட்டி முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்த வீட்டை கட்டி முடிக்கலாம். அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் குரு லாபாதிபதி என்பதால் அவர் நான்காம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் இரண்டாம் அதிபதி கேந்திரத்தில் இருப்பதால் உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை ஏற்படுத்துவார். இரண்டு குடைய தனகாரகனான குருபகவான் கேந்திரத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பணவரவுகள் அதிகரித்து பணம் மலை போல் குவியும். மேலும் இந்த காலகட்டத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆனவர்கள் இரண்டாம் தாரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் இரண்டாம் தாரம் அமைந்து மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் குருபகவான் உங்களுக்கு சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குரு நான்கிலிருந்து கொண்டு ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்ற மேலும் பல வேலை சம்பந்தமான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன் புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் கேட்ட இடத்தில் எளிதாக கிடைக்கும். பேங்கில் லோன் வாங்க வேண்டுமென்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த லோன் சுலபமாக கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரை சனியின் காலகட்டத்தில் ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டமாகும். தற்போது சனி வக்ரகதியிலிருப்பதால் இந்த ஜென்மசனி பாதிப்புகள் விலகுகிறது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை வக்ரநிலையில் சனி இருப்பதால் ஜென்மசனியின் தாக்கங்கள் இருக்காது. அதன் பிறகு சனி பகவான் தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்து இருப்பார் என்பதால் ஜென்மசனியின் வீரியம் குறைந்து சனி பகவானால் கெடுபலன்கள் எதுவும் இருக்காது. ஆனால் சனி பகவான் நேர்கதியில் இருந்தபோது ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தில் ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இழுபறியான நிலை இருந்திருக்கும். மேலும் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபாடு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கும். எதிலும் ஒரு ஆர்வமில்லாதது போல் இருந்திருக்கும். என்றாலும் நீங்கள் சனி நேர்கதியில் இருந்தபோது விழிப்புணர்வுடன் இருந்திருந்தால் ஜென்மசனியின் காரணமாக ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறைந்திருக்கும். மேலும் ஜென்மசனி காலகட்டங்களில் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், உடல்வலி, கைகால்வலி, எங்கு சென்றாலும் தடுமாற்றம், எந்த காரியத்திலும் இழுபறி போன்றவைகள் ஏற்பட்டிருக்கலாம். எனவே ஜென்மசனி காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்திருந்தால் ஜென்மசனியின் பாதிப்புகள் இருந்திருக்காது. மேலும் சனி நேர்கதியில் இருந்தபோது இவ்வாறான பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் தற்போது இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி வக்ரநிலையில் இருப்பதால் சனியால் எந்தவிதமான பாதிப்புகளும் இருக்காது, நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும்.
மேலும் சுக்கிர பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருபத்தாறு நாட்கள் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்து இருப்பார். சுக்கிரன் பெருங்கொண்ட பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். எனவே இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். யாரையும் பணம் சார்ந்த விஷயங்களில் நம்புவதை தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களை எளிதில் பணம் சார்ந்த விஷயத்தில் மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே பணம் ரீதியான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் ஆறிலிருப்பதால் உங்களுடைய தாய் மற்றும் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் அவசியமாகிறது. அதேபோன்று முக்கியமாக குளம், குட்டை, ஏரி, ஆறு, நீர்வீழ்ச்சி, அருவி, கடல் போன்றவற்றில் குளிப்பதை அல்லது சாகசங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் நீர்கிரகமான சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக கும்பராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் கும்பராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்ற விஷயங்களில் முன்பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இவ்வாறான ஒரு சில விஷயங்களில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அறவே தவிர்க்கலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண்களில் பல்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் உங்களுடைய பேச்சு விஷயத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் யாரிடம் பேசினாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் பேச வேண்டும். இவ்வாறாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் ராகு பகவானால் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. ராகு இரண்டாமிடத்தில் இருக்கும்போது நீங்கள் பலகாலங்களாக சேர்த்து வைக்கப்பட்ட பணத்தை இழக்கக்கூடிய, அதாவது வீண்விரய செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். ஆக பெருந்தொகை விஷயங்களில் மிகுந்த விழிப்புணர்வுடன் இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் பெரிய அளவிலான முதலீடுகள் சார்ந்த விஷயங்களிலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் முதலீடு என்று சொல்லக்கூடிய நாலாமிடத்தின் அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஆறாமிடத்தில் மறைந்துள்ளார். எனவே பெருந்தொகைகளை முதலீடு செய்யும் விஷயங்களில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுபகிரகமான சுக்கிரன் ஆறாமிடத்தில் மறையும் போது பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் வண்டிவாகனங்கள் வாங்கும் போது அந்த வண்டிவாகனங்களை கவனமாக கையாளுதல் வேண்டும். மேலும் வண்டிவாகனங்களில் பயணிக்கும்போது சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய வண்டிவாகனங்கள் ஒரு சில நேரங்களில் திருட்டு போவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆக சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் மறைந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு சற்று கவனமும் விழிப்புணர்வும் தேவை.
மேலும் கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனெனில் லாபத்துக்குடையவர் நான்காமிடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கூட்டுத்தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என இவர்களிடம் பகைத்துக் கொள்ளுதலை தவிர்த்தல் நல்லது. ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான சில விஷயத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனிருந்தால் இவ்வாறான பாதிப்புகளிலிருந்து கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மீளலாம். ஏனெனில் சுக்கிரன் மறைவாக ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிர பகவான் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானால் உங்களுக்கு நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரையில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இருந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் பெருமளவில் குறையும்.